இறைவனின் அருள் கருணையை நோக்கி நம் ஐயன் கருப்பசாமியுடைய திருவருளை, மகிமைகளை, மகத்துவத்தை இந்த புளியரை அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலிலே வந்து அனுபவித்து மன நெகிழ்வோடும் மன மகிழ்வோடும் இருந்து கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கும் நம் சாமியினுடைய திருவருளின் சாட்சியை சாட்சியத்தை உலகமெங்கும் யூடியூப் மூலமாக பார்த்து மனதுக்குள்ளே தியானம் செய்து கொண்டிருந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் ஆசிகளும் நம் ஐயன் கருப்பசாமியுடைய அருளும் கிடைத்து உங்கள் எல்லாருடைய எண்ணங்களும் பூரணமாக நிறைவேறி தீய எண்ணங்கள் உங்களை தொடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னாலும் உங்களை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க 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 வாழ்க. முருகப்பெருமான் பழனிமலையிலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லி முருகன் பழனியில் போய் உட்கார்ந்தவுடன் அவரை சமாதானம் செய்து தன்னுடைய குடும்பத்துக்குள் வர வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் எவ்வளவோ பாடுபட்டார். ஆனால் முருகன் தன் பிடிவாதத்தை விட்டு இறங்கவில்லை என்று சரித்திரம் சொல்கிறது. தாய் பார்வதி தேவியார் போய் சமாதானப்படுத்தி அவருடைய திருவிளையாடல்கள் பலவற்றை எடுத்து கூறி அவருடைய மனதை செம்மைப்படுத்த முயன்று கொண்டு இருந்தாள். ஆனாலும் கோபம் தணியாத முருகன் குமரனாகவே இருந்து கொண்டிருந்தார். இவனை சரிப்படுத்துவதற்கு யார் இருந்தால் சரியாக முடியும் என்ற ஒரு பெரிய ஒரு சிந்தனை ஏற்பட்டது. ஆக சிவபெருமான் வைகுண்டாதிபதியாகிய எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி தியானம் செய்து அணை அழைத்தார். நாராயணா, முருகனுடைய கோபத்தை தணிக்க வேண்டுமே என்று சொல்லி கூப்பிட்டார். அப்படி திருமால் அங்கிருந்து வந்து பழனி மாமலையில் போய் நிற்கும் பொழுது முருகனை பார்க்க போகும் பொழுது என்னெல்லாம் கொண்டு போனார்னா நிறைய பசுக்களாக கூட்டிகிட்டு போனார். ஏன்னா பசுமாடுகளாக கூட்டு போய் பாலாக கறந்து அவன் தலையில் விட்டுருவோம், அவன் தணிஞ்சிருவான்னு நினச்சி அந்த பசுக்களெல்லாம் கொண்டு போய் நிப்பாட்டினார் பழனிமலை அடிவாரத்தில். அந்த பசுக்களுக்கு தமிழிலே பெயர் ஓரெழுத்து ஒரு மொழியில் ஆ. ஆ என்றால் பசு. ஆ ஒன்று அதிர்ந்தோடின்னு திருவிளையாடல் புராணத்தில் தாரதப்பட்டை மேல ஒலிகள் எழும்பியவுடன் ஆ ஒன்று அதிர்ந்து ஓடி என்று திருவிளையாடல் புராணத்தில் ஒரு வார்த்தையை கூறுகிறார். அந்த பசு இனங்களெல்லாம் கூடிய இடத்தை தூய தமிழில் ஆவினங்கள் கூடிய இடம்னு சொன்னாதான் ஆவினன்குடி. ஆவினங்களாகிய பசுக்கள் கூடிக்கொண்டிருக்கின்ற இடத்திற்கு பேர் ஆவினன்குடி. அந்த ஆவினங்குடியிலே இருந்து முருகனை போய் பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். முருகா, ஒரு கனிக்காக மனநொந்து பெற்றோர்களுடைய மனம் வேதனைப்படக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து உட்கார்ந்தியப்பா, மாமனாகிய நான் உனக்கு இரு கனிகளை தருகிறேன் என்று சொன்னார்.
இரு கனிகளை தருகிறேன்னு சொன்னதுக்கு விளக்கம் கண்டுபிடிக்க முடியவில்லை. முருகனுக்கு கோபம் தணிஞ்சிடுது. இரு கனிகள் என்றால் என்ன அப்படின்னு கேட்டார். எங்கே? என் தோளில் அமர்ந்து கொள், நான் உனக்கு கூறுகிறேன். தோளில் உட்கார்ந்துட்டேன். அப்படி மெல்ல இறங்கி நடந்து வந்துக்கிட்டே இருந்தார். அந்த அந்த தோளில் ஏறி உட்கார்ந்த காலம் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம். பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரம். அப்ப இரு கனிகள் என்றால் என்னன்னு கேட்டார். நீ குமரனாக இளைஞனாக வளர்ந்து கொண்டு இருக்கின்ற பொழுது வைகுண்டத்தில் நான் இருப்பேன், நீ சூரனை வதைப்பாய் எதிர்காலத்தில். அந்த சுபிட்சமான அருமையான உன்னுடைய வீரத்தையும் விவேகத்தையும் கண்டு ஆனந்த கண்ணீர் வடிப்பேன். ஒவ்வொரு கண்ணிலிருந்து பிறக்கின்ற ஒவ்வொரு துளிகளும் ஒரு பெண்ணாக பிறப்பாள். ஒன்று அமுதவல்லி, இன்னொன்று குமுதவல்லியா பிறப்பாள். குமுதவல்லியானவள் மீன் துறையில போய் வளர்ந்து தெய்வானையாக காட்சியளித்து உனக்கு முதல் மனைவியாக வந்து சேருவாள். அமுதவல்லியானவள் வேடர்களுக்கு பிள்ளையாக பிறந்து வள்ளியாக வந்து உனக்கு வருவாள். ஆக இப்பிறவியில் இருதாரத்துடன் நீ வாழ்ந்து கொண்டிருப்பாயப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய எதிர்காலத்தை பத்தி சொல்லிட்டார். யாரு? திருமால். சொன்ன உடனே கோபமெல்லாம் தணிந்து தந்தை தாயோடு போய் இணைந்து நின்று காட்சி அளித்தாள். அப்பொழுது வந்தாள் அவ்வை. ஒரு வார்த்தை, எம்பெருமானே முருகா, சுட்டப்பட வேண்டுமா சுடாதப்பட வேண்டுமா என்று என் அறிவுக்கு சுட்டிக்காட்டிய தமிழ் கடவுளே, நீ கோபித்து கொண்டு பெற்றோரோடு பிரிந்திருந்த காலமெல்லாம் என் உள்ளம் உயிரை பிரிந்தது போல் வாடியது. இன்று பெருமைக்குரிய பெற்றோர்களோடு நீ இணைந்திருப்பதை கண்டால் என் உள்ளமெல்லாம் கனிவாகிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தையை சொன்ன உடனேயே ஈசனுக்கு மகிழ்ச்சி. அப்பா, இத்தனை பேர் என் பிள்ளையை சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணி இருக்கிறாங்களே அப்படின்னு நினைத்து அவையே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். ரொம்ப அருமையான கேள்வி. உலகில் உயர்ந்தது எது அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவ்வை சொன்ன ஒரே ஒரு பதில், உயர் உலகில் மிகவும் உயர்ந்தது வஞ்சமில்லாத நல் உணர்வு தான். வஞ்சகமில்லாத நல்ல உணர்ச்சி தான் இந்த உலகத்துல மிக உயர்ந்தது. உலகத்தில் சிறந்தது எது அப்படின்னு, என்னாலும் பிறருடைய உள்ளத்தை புண்படாது நடத்தி கொள்வதே சிறந்தது அப்படின்னு சொன்னார். இந்த உலகத்தில் பதினாறு செல்வங்களை விட உயர்ந்த செல்வம் எதுன்னு கேட்டார் ஈசன். அருமையான பதில் சொன்னார். இந்த உலகத்திலேயே உயர்ந்த செல்வம் நல்ல மனதை படைத்ததுதான்ப்பா உயர்ந்த செல்வம். அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்காங்க. நல்ல மனதை பெற்றதுதான் இந்த உலகத்துல உயர்ந்த செல்வம். ஆயிரம் கோடி செல்வம் இருந்தாலும் பரவாயில்ல, பத்து பிள்ளைகளை பெற்றாலும் பரவாயில்ல, பதினஞ்சு வீடு இருந்தாலும் பரவாயில்ல, பத்து கோடி பேருந்து இருந்தாலும் பரவாயில்ல, கோடி கோடியா செல்வம் சேர்த்திருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனா என்ன பெற்றிருக்க வேண்டும்? நல்ல மனதை பெற்றிருக்க வேண்டும். நல்ல மனதை பெற்றதுதான் இந்த உலகத்திலேயே உயர்ந்த செல்வம். ஆக மனம் பெற்றது உயர்ந்த செல்வம்.
என்றும் நிலைத்த நிலை எதுன்னு கேட்டா, நிலையாமை மிகுந்த இந்த உலகில் பிறவாதிருத்தலே நன்று என்று சொன்னாள். இந்த உலக நிலை இல்லாதது ஈசனே, இந்த உலகத்துல நான் பிறக்காம இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். அப்படியே நீ கர்மத்தின் காரணத்தினால் பிறந்து விட்டால் அப்படின்னு கேட்டாரு. ஆண்டவனே, என்னாலும் உன்னை மறவாதிருக்க மனதை கொடுக்க வேண்டும் ஐயனேன்னு சொன்னார். அங்கேயும் சொன்னது என்னத்தை சொன்னா, மறவாதிருக்கிற மனதை கொடு. ஆக பகவான் கூட நம்மகிட்ட மனசை தான் கேட்கிறாரு, பொருளை கேட்கல. ஏன் அப்படி மனசை கேட்டார்? ஔவையார்ட்ட சொன்னாங்க, அம்மையே பெண்பால் புலவியாக இருக்கின்றீர், எல்லா பாடலிலும் பொம்பளைங்களை பற்றியே குறை சொல்லுகிறீர்களே, பெண்ணினத்தையுமே ஓயாமல் குற்றம் கூறி அவர்களுக்கு கட்டளை இடுகிறீர்களே ஏன் அப்படின்னு கேட்டார் ஒரு அரசன். அருமையா பதில் சொன்னா, பெண்ணினம் பேணி காக்க வேண்டிய இனமப்பா, பெண்ணினம் கெட்டுவிட்டால் இந்த வையகமே கெட்டுவிடும், ஆகையினால் பெண்களை நான் காக்குவது என் கடமைன்னு சொன்னான். அவங்கள குறைன்னு சொல்லல, பெண்களை காப்பது என் கடன் என்று சொன்னாள். அந்த இடத்துல அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு வாங்க, கொடுப்பதற்கு எவ்வளவுதான் பொருள் இருந்தாலும் அதை பெறதுக்கு மனசு இருக்கணும் முதல்ல. அந்த மனசு தான் இந்த இடத்துல முக்கியம். அதுக்கு அடுத்து சொல்றான், நாம் பிறவாது இருந்து இருக்க வேண்டும் என்பது ஒரு வரமாக இருந்தாலும் அப்படியே பிறந்து விட்டால் உன்னை மறவாது இருக்கின்ற நல் மனதை கொடுத்து விடு. எனக்கு என் குருநாதர் வழிகாட்ட வரம் கேட்டார். ஆய உனக்கு கோடி கோடியா செல்வம் நான் கொடுத்தோம்னா நீ என்னடா செய்வேன்னு கேட்டார். நான் எந்திரிச்சு நின்னேன். என் தம்பி எல்லாரும் கூட நின்னாங்க. கோடி கோடியா எனக்கு செல்வத்தை கொடுக்கும் பொழுது அதை நிறைய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மனதையும் சேர்த்து கொடுத்துருப்பான்னு நான் சொன்னேன். இன்னைக்கு பாருங்க, அப்படியே தந்தையின் மகனார் எங்க குருசாமியை எந்திரிச்சு நின்றுட்டார். நான் சொன்ன வார்த்தையில மனமிழந்து உன்னுடைய உள்ளத்தை நான் பெரிதும் பாராட்டுறேன், எந்திரிச்சு நின்ட்டார். இன்று அவர் கொடுத்த வாக்கின்படி செல்வம் தந்திருக்கிறாரு. எத்தனையோ மக்களுக்கு அன்னதானமும் தானம் தர்மங்களையும் மனம் கோணாம நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் பகவானுடைய அருளால. அதனால எல்லாரும் தானம் தர்மம் முக்கியம். இந்த தானத்தில் இந்த தானத்தில் வந்து மனது தான் அதுல பதிஞ்சிருக்கு, வேற எதுவுமே பதியலை. ஒரு சாப்பாடை பரிமாறுகிற பொழுது ஒருத்தர் இலையில உட்கார்ந்துருக்காரு, பாத்திரத்தை வச்சு உட்கார்ந்துருக்காரு. அந்த கரண்டில எடுக்கின்ற உணர்வை வச்சே நல்ல மனதோட பரிமாறுதாங்களா இல்லையா அப்படிங்கிறத அப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். அதை அதை கொடுக்கிற வேகம், அதை எடுக்கிற உணர்வு, அதை எடுக்கும் பொழுது உள்ள முகப்பாவனை, அதை கொடுக்கிற வேகம், அந்த பாத்திரத்திலேயோ இலையிலேயோ தட்டுகிற பொழுது எழுகின்ற ஒலி உணர்வு, இவைகளை வச்சு அவங்க உள்ளத்தை நம்ம என்ன செய்யலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். அதை வச்சு சாப்பிடனுடைய மனசு தாராளமாகவும் சாப்பிடும், போதும் அப்படின்னு நினைச்சிரும். புரியுதா? அப்போ புளிச்சு போயிடும். புளிச்ச தானமும் புளித்து விடக்கூடாது. புரியுதா? தானும் புளித்து விடக்கூடாது, தானமும் புளிச்சிடக்கூடாது. நீ புளியோதரையவே போட்டாலும் சரி, நல்ல மனதோட போட்டால் அது இனிக்க இனிக்க வாங்கி சாப்பிடுவாங்க மக்கள். உண்மையா இல்லையா? அப்ப அங்க தேவை என்னது? மனசு. மனசு தான் அங்க தேவை. இதைத்தான் ஆஞ்சநேயர் அனுமான் கூறினார்.
சாகரம் தாண்ட வேண்டும். இலங்கை மாநகருக்கு சீதையை தேடி போவதற்கு கடலை தாண்ட வேண்டுமே, இலங்கையில் இருக்கிறாள் என்று சொல்லிவிட்டார்களே, எப்படி செல்வது அப்படின்னு சம்பாவான் முதல் எல்லோரும் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது எதிர்பார்க்காமல் ஆஞ்சநேயருடைய மனசுக்குள்ள ராம் ராம் ராம்னு உள்ளுக்கு ஒரு ஒலி எழுப்புகிறது. ராமநாமத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நமசிவாயம் என்ற மந்திரத்தில் நா என்னும் எழுத்துக்கு அடுத்த எழுத்து என்னது? மா. நாராயணா அப்படிங்கிற எழுத்துல நா அப்படிங்கிற எழுத்துக்கு அடுத்த எழுத்து என்னது? ரா. அந்த ராவும் அந்த மாவும் சேர்த்து பாருங்க, ராமான்னு. ஆக ஸ்ரீராமரை கும்பிட்டால் சிவனை கும்பிட்டதாகவும் அர்த்தம், நாராயணனை கும்பிட்டதாகவும் அர்த்தம். அவன் தான் சங்கர நாராயணன். இந்த ராமநாமத்தை ஸ்ரீராமர் அவதாரம் செய்வதற்கு முன்பே இந்த ஆஞ்சநேய மூர்த்தி ராம் ராம் ராம்னு சொல்லுகிற பொழுதெல்லாம் உள்ளத்துக்குள்ள மனதுக்குள்ள ஒரு சக்தி, மனோசக்தி, ஒரு உணர்ச்சி அலை, ஒரு உந்தல் பிரம்மம், இவையெல்லாம் எழுந்துகிட்டு இருக்கு. அந்த ராமனை சந்திக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த நாமத்தை சொல்லி இந்த உடலுக்குள்ளேயும் உணர்வுக்குள்ளேயும் உள்ளத்துக்குள்ளேயும் ஒரு சக்தி வந்திருக்கிற பொழுது ஸ்ரீராமரை சந்தித்திருக்கும் பொழுது அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? ஒரு ஆளு மலேசியாவில் இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு அவரை நினைச்சு நினைச்சு பார்க்கும் பொழுது நமக்கு சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்க்காம நேரம் வந்துடும்னா எப்படி இருக்கும்? தன்னறியாம ஆனந்த கண்ணீர் வந்துடும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்னு வள்ளுவர் சொன்னார். உண்மையா இல்ல? வாய் போயிட்டு வாங்கன்னு சொல்லும், கை கும்பிடும், ஆனா கண்ணு ரெண்டும் என்ன செய்யும்? கண்ணீர் மல்கிக்கிட்டு இருக்கும். அந்த அன்பை வெளிப்படுத்துகிற ஒரே ஆற்றல் அந்த கண்களுக்கு இருக்கு. அதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். பூட்டு இருக்கா? இல்ல. ஏன்? புன்கண்ணீர் பூசல் தரும். உன் உள்ள அவங்க பிரிததை புண்படுகிற பொழுது கண்ணீர்ல இருந்து கண்ணீர் வந்துடும். அந்த கண்கள் தான் அதை காட்டும் அப்படின்னு சொன்னார். அப்ப அன்புக்கு அவ்வளவு பெரிய சக்தி. அந்த மாதிரி ஸ்ரீராமரை வந்து கொண்டு வந்து பார்த்த உடனே அனுமானுக்கு தானே ஏதோ இந்த பிறவி பயனை அடைந்து விட்டதாக ஒரு பெரிய உணர்ச்சி அலை, ஒரு பேர் உணர்வு, ஒரு பேர் ஆற்றல், ஒரு உள்மன ஆற்றல், இவைகள்லாம் தோன்றியது. எப்படியாவது ராமனுடைய மன சோகத்தை தீர்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்து தவம் இருந்தார். அந்த தவத்துல அப்படி தன்னுடைய ஆக்ஞா பர்வதம், ஆக்ஞானது ஏழு ஆதாரத்துல ஆறாவது ஆதார சக்திக்கு பேரு ஆக்ஞை. ஆக்ஞைக்கு பேர் ஆக்ரஷ்ண அலை அப்படின்னு. ஆக்ரஷ்டம் என்றால் ஈர்ப்பு என்பது பொருள். இந்த ஈர்ப்பை சேமிக்கிற இடம் பிரமிப்புக்கு பேர் என்ன பேர்? மணிப்புரகம். இந்த ஈர்ப்பாகிய ஆக்ஞாவுக்கும் அந்த மணிப்புரகத்துக்கும் ஒரு சின்ன ரிலேட்டிவ்ஸ் இருக்கு, ஒரு தொடர்பு உணர்ச்சி அலை உள்ள இருக்கு. இங்க நினைக்கிறத அப்படி நம்முடைய மணிப்புரகத்துல சேமித்து வச்சுக்கணும்.
இதுதான் அந்த ரெண்டு ஆதார சக்திக்கும் உள்ள ஒரு பெரிய ஆற்றல். அப்படி ஸ்ரீராமருடைய திருநாமத்தை சொல்லி ஆக்ஞா பருவத்தை நினைக்கிற பொழுது ஸ்ரீராமருடைய ஆத்ம சக்தி, ஜீவகாந்த சக்தி எல்லாம் அனுமானுடைய உடலுக்குள்ள வந்துருச்சு. வந்த உடனேயே கடலை தாண்ட வேண்டும் என்ற பொழுது அப்படி அந்த மேனி வந்து பா பூமியிலிருந்து அப்படி எழுகிறது. அப்படியே அந்த ஆத்ம சக்தியோடு அந்த ஜீவகாந்த சக்தியோடு சாகரம் தாண்டி ஜானகியை பார்த்து மீண்டு வருகிறார். அங்கிருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். அங்க அங்க போய் சீதாதேவியை பார்த்த உடனே, அப்பனே, அசுரரின் மாயப்பிறப்போ ராவணனின் தூதனோ யாரென்று தெரியவில்லையே, ஐயன் ராமன் அனுப்பியதாக நீ கூறுகின்றாயே, எப்படியப்பா அடையாளம் காண்பது என்று ஒரு கேட்டார். அதுக்கு ஒரு அருமையான ஒரு அர்த்தத்தை சொன்னார். ரொம்ப கம்பராம கம்பனை அது பாராட்டுவதா அல்லது உண்மையிலேயே இந்த நிகழ்வு ஒரு சிறந்ததா அப்படிங்கிறத ஐயப்பாடு வரக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த நிகழ்வு அது, வந்து மிகவும் சிறந்த நிகழ்வு அது. அம்மா, தாங்களும் ஸ்ரீராம சக்கரவர்த்தியும் உங்களுடைய தனி அறையிலே உலாவுகிற பொழுது உங்களுடைய அணிகலனில் இருக்கக்கூடிய ரத்தின கற்கள் உள்ள அணிகலனையெல்லாம் நீங்கள் கழட்டி வைத்தீர்களாம். அப்பொழுது உடனே ஐயன் கேட்டார், சீதா, எதற்காக இந்த ரத்தின மாலைகளெல்லாம் கழட்டி வைத்து விட்டாய் என்று கேட்டாராம். நீங்கள் அதற்கு கூறினீர்கள், தாரகையை அழித்துவிட்டு விஸ்வாமித்திரருடைய தவத்திலே சுபாகுவை அழித்துவிட்டு மாரீசன் தப்பித்து விட்டான் என்ற மனவேகத்திலே நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது உங்களை மணமுடிப்பதற்கு ஜனக நாட்டிலிருந்து ஓலைகள் வந்து கொண்டிருந்தன. அந்த ஓலையை பெற்ற மகிழ்ச்சியிலே நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நதியின் கரையில் ஒரு கல்லு கிடந்தது. அந்த கல்லிலே ஸ்ரீராமருடைய பாதம் பட்டது. அந்த பாதம் பட்டவுடன் அந்த கல் பெண்ணாக மாறியது. அவள்தான் அகலிகை சாப விமோச்சனம். அந்த கல் சாதாரண கல்லே உங்களுடைய பாதத்தை பட்டு பெண்ணாக மாறிய பொழுது என் அங்கத்தில் போட்டிருக்கிற ரத்தின கற்கள் உங்கள் மேனி பட்டு பல பெண்ணாக மாறிவிட்டால் என் நிலை என்னாவதோ என்று சொன்னீர்களான்னு கேட்டான். இந்த கம்பராமாயணத்தினுடைய அற்புதமான ஒரு படைப்பை விசித்திரமாக கம்பன் கூறிய ஒரு கற்பனையாக இருந்தாலும் கூட கற்பு நெறிகளையும் ஞான நெறிகளையும் அற்புதமாக பிறவியினுடைய தன்மைகளையும் எடுத்து கூறிய ராமாயணம் ரொம்ப அருமையானது. இந்த காட்சியை சொன்னவுடனே கண்ணீர் விட்டு விட்டாள் ஜானகி. இந்த விஷயம் எனக்கும் ஸ்ரீராமருக்கும் தவிர யாருக்கும் தெரியாது மகனே. நீ தெரிந்ததை நான் பெருமையோடு ஏற்றுக்கொண்டேன். நீ என் ஐயனின் தூதன்தான், அறிந்து கொண்டேன் யான். நீ வந்த விதத்தை கூறுவாயாகனு கேட்டான். உடனே விஸ்வரூபம் எடுத்து காட்டினார். விஸ்வரூபத்தை எடுத்து காட்டிருக்கும் பொழுது இவரை தொடாம அந்த விஸ்வரூபத்தை குறைக்க முடியாதுன்னு சொல்லி வெத்தலையை எடுத்து பாதத்துல வச்சான். அப்படி தணிஞ்சிட்டார். அதான் நம்ம அனுமானுக்கு என்ன செய்தோம், வெத்தலை மாலை போடுறோம். வெற்றிலை எடுத்துக்கொண்டா உடனே தாயார் நினைவு வந்துடும். நினைவு வந்துட்டா பக்தன் யாரோ, அவன் நிலை என்னவோ, அவன் தேவை என்னவோ அதை உடனே எடுத்து சொல்லிடுவாரு, கொடுத்துருவாரு. ஆஞ்சநேயருடைய கோணம். அதுக்கு தான் வெத்தலை மாலை போடுறது. என் பையன் இன்னைக்கு வெத்தலை மாலை போட்டான். எனக்கு என் கூட ஆஞ்சநேயர் இருக்கான்னு தெரிஞ்சு போட்டான் போல.
புரியுதா? ஒவ்வொரு மலர்களிலும் ஒவ்வொரு பொருளிலும் அவனுடைய அருளையும் அவனுடைய திருநாமத்தையும் இறைவனுடைய மாபெரும் அற்புத சக்திகளையும் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கின்ற பரம்பொருளின் அற்புதத்தை நாம் அந்த உலகத்தில் நினைஞ்சுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரசித்துக்கிட்டு இருக்கோம். அந்த கடலை தாண்டியதுக்கு என்ன காரணம்? மனோசக்தி. ஆக்ஞா பருவத்தில் தன்னுடைய மன அலைகளுக்கு உள்ளே ஸ்ரீராமருடைய ஜீவகாந்த சக்தியை பெற்றது போல அன்னை சீதாதேவியினுடைய ஜீவகாந்த சக்தியவும் அனுமான் ஏற்றுக்கொண்டார். அங்கிருந்து அனுமார் வரும் பொழுதே இரு இருபது காதவழிகளுக்கு அப்பாற்பட்டு வருகின்ற பொழுதே ஸ்ரீராமருக்கு ஜானகியோடு அனுமான் வருகிறானோ என்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சான். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏன் அப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அருமையாக ஆராய்ந்து பார்க்கிறாரு பாருங்க. அதாவது அனுமானுடைய உடல் சரீரத்துக்குள்ளே ராமனுடைய ஜீவகாந்த சக்தியாக ஐக்கியம், ராமனுடைய ஜீவகாந்த சக்தியினுடைய ஐக்கியத்தோடு அப்படி சீதாதேவியுடைய ஜீவகாந்த சக்தியும் ஐக்கியமாகிவிட்டது. ஆக மூன்று ஜீவகாந்த சக்திகளோடு ஆகாயத்தில் பறந்து வரும் பொழுது ஸ்ரீராமருக்கு ஜானகி வாராபுருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வு அலைகள் தோன்றிவிட்டன. ஜானகியை கண்டுவிட்டான், இனி கரை கடந்து விட்டால் நம் கவலை தீர்ந்து விட்டது, கண்ணீரை துடைத்துக் கொள்ளலாம். எங்கே ஆஞ்சநேயன் என்று ஏங்கி தவிக்கின்ற பொழுது இறங்கி நின்றான், கட்டி தழுவி விட்டான் ஸ்ரீராமர். நிறைய படத்துல போட்டால பார்த்துருப்பீங்களே, ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் தழுவுவதை. அந்த தழுவுதல் என்ன அப்படி என்றால் எல்லாருடைய உணர்வுகளையும் தன்பால் ஏற்றுக்கொண்டார் மன அலைகளின் மூலமாக என்பதைத்தான் இங்கு விளக்கப்படுகிறது. இதிலிருந்து புரிந்து கொண்டது என்ன? இறைவனை வணங்குகிற பொழுது உன்னுடைய மனதை நீ தூய்மையாக வைத்திருந்தால் அந்த இறைவனுடைய சக்தி உன் ஜீவகாந்த சக்தியோடு ஐக்கியமாகிவிடும். ஒரு குருவை வணங்குகிற பொழுது மன நிறைவோடு நீ நினைத்து விட்டால் உன்னுடைய உள்ளுணர்வில் இருக்கின்ற அனைத்து விஷயமும் குருவை சார்ந்து விடும். அதே மாதிரி குரு ஒருவன் தன்னுடைய ஏழு சக்கரங்களையும் சக்கராயுதங்களையும் திறந்து பரிபூரணமான நிலைகளில் அவன் பக்தனுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்று இருந்து விட்டான் என்றால் அவனுடைய ஆக்ஞா சக்கரத்திலே பக்தனுடைய ஜீவகாந்த அலைகள் பதிந்து தன்னிடம் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி பதிந்து அந்த பக்தன் நலமடைந்து விடுகிறான். இதற்கு தேவை என்ன? மனம். இந்த மனம்தான் தேவை. ஆக ஔவையார் சொன்ன மாதிரி இந்த உலகத்திலே உயர்ந்தது எது? மனசுதான் உயர்ந்தது. மனம் பெற்றதே மாபெரும் செல்வமாகும்னு சொன்னான். அந்த மனதை எல்லோரும் பெற்றிருக்கிறோம், உண்மை. ஆனா எப்படி பெற்றிருக்கோம்னா மண்ணும் தண்ணீருமாக பெற்றது போல் வைத்திருக்கிறோம். தண்ணீர் வேறு மண்ணு வேறு என்று பிரித்து விட்டால் தண்ணீரை குடித்து விடலாம், மண்ணை பயன்படுத்தி கொள்ளலாம். இதுதான் உண்மை. ஆகையினால் அதை சுத்தப்படுத்துகிற விதத்தை தான் ஆன்மீக நெறி என்று சொல்வார்கள். இந்த ஆன்மீக நெறிகளுக்குள்ளே இருந்து பிறருக்கு துன்பம் விளைவிக்காத தூய உள்ளத்தை நாம் பெற்று எல்லோரும் வாழ்த்தும்படி வணங்கும்படி இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நம்முடைய மனதை மாசில்லாத மனமாக வைத்து ஈசனை என்றும் நமக்குள்ளே குடியிருக்க வைத்து அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க. வணக்கம்.